என்ன ஆகுதுடா? ஆ என்ன சவுண்டு? தாத்தாவா? தாத்தாவுக்கு வேறு வேலை இல்லை.
அவன் எங்களோட ஆட்டோவாக கூப்பிட்றான். எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாழைப்பூ வடை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம போய் பிசைஞ்சு நம்ம இப்போ சுடுறது தான் நம்ம வேலை. வடை சுட போகிறேன். பாருங்கள் எப்படி சுடுறேன், எப்படி செஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்னு பாருங்கள். நீங்களும் வாங்க, எல்லாம் சாப்பிட்டு போகலாம். தலைக்கு ரெண்டா
ம் டேய் எந்திரி, ஆயா கூட்டுக்கு பாரு. குப்பை எந்திரி, எந்திரிப்பா, எந்திரி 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 எந்திரி.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்தாச்சு. இன்றைக்கி காலைல இன்றைக்கி காலைல அதுவும் நித்திக்க தூக்கிட்டே வந்தாச்சு. அங்கே விட்டுட்டு வரலான்னு பார்த்தா அங்கே அம்மாள்கிட்ட ரொம்ப அடம் பிடிச்சான். சரி, அதனால் ஒண்டி சமாளிக்க முடியாதுன்னு அழைச்சிட்டு வந்துட்டோம். வந்ததையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் Special வடை எப்படின்னா வாழைப்பூ வடை சுட்டுக்கிட்டு இருக்குது. குளிச்சுட்டு வந்தால் உடனே சாப்பிட்ணும். அது ரொம்ப நாள் ஆச்சு சுட்டு, இன்றைக்கி ஆரம்பித்தாச்சு. இது இப்படியே தொடர்ந்து இருப்பேன். அப்படியே ஒன்று ரெண்டில் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி அதை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கு அம்மா. சாப்பிட்ணும். வீட்டுக்கார அம்மா, அம்மானே எங்கள் அம்மா கிடையாது, வீட்டுக்கார அம்மா செய்யுது.
வாழைப்பூ வடைக்கு வந்து என்னென்ன சேர்த்துருக்கீங்கன்னா இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு, நாலு துவரம் பருப்பு, அரிசி, இதெல்லாம் ருசியாக இருக்கும்னு தான் சேர்த்தேன். எல்லாம் ஒன்றா இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி இப்போ பெ பிசைஞ்சிட்டு இருக்கேன் பாருங்கள். எண்ணெய் வச்சு ரெடி ஆகிடுச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு, மாவும் பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தட்டி அதில் போடுறது தான் பாருங்கள்.
என்ன உனக்கு என்ன? ஏ பையன் வா, ஊருக்கு வா, உங்கள் கொண்டாந்து உங்கள் அம்மாட்ட விட்டு வரேன். அம்மாட்ட கொண்டாந்து விட்டு வரேன். இந்த என்ன அடம் பிடிச்சின்னா கொண்டாந்து திருப்பி ஊரில் விட்டுவானா? ஆமாம், சொன்ன பேச்சை கேட்டு இருக்கணும். இங்கே போய் குதிக்கிறது, அங்கே போய் குதிச்சா மூக்கு அறுத்து போகணும். அவன் மட்டும் போகணும்.
நிதிக்கு வந்து இந்த சட்டை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி போயிட்டு சென்னையிலேயே காஸ்டியூம்லாம் வச்சுட்டு வந்துட்டான். அதனால் இன்றைக்கி போய் அர்ஜென்ட்டுக்கு நம்ம ஊர் ஏலாவச்சியில் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லை ஆயாவெல்லாம் அடிக்க விட செருப்பை காட்டு, காட்டு, சட்டையை காட்டு. ஏய் நல்லா இருக்குப்பா, இங்கே பாரு.
அது யார் யார் எடுத்தா? எங்கே கரெக்டாக போடணும்?
உன்னை எங்கேயோ கூப்பிட்றான் போ.
பால் போட்டு வருமா? பால் போடணும்.
தாத்தா மட்டும் போயிட்டு வரட்டான். தாத்தா போயிட்டு வருவாரா? நீரா
ஆஹா,
பார்த்து அழைச்சிட்டு போ. அப்பா வந்து பால் போட போறாரு, இவனும் நான் போறேன்ட்டு பின்னாடியே போனான்.
கீழே விட்டு தூக்கிறாங்க, கீழே போட்டுவாங்க.
இப்படியே வா.
ஓய் பாய் சொல்லிட்டு போடா. பாய் டாட்டா.
சந்தெல்லாம் கம்மி. அது
ஆயா வந்தது ரெண்டு வடை சாப்பிட்டு போகலாங்கிறேன், வீட்டுக்கு போகணுன்னு துடியாக துடிச்சிட்டு நிற்கிது. ஏயா வடை சாப்பிட்டு போகலாம் ஏரியா?
ம் வடை சாப்பிட்டு போ போனால் நேரம் ஆகும்.
என்ன நேரம் ஆகுது ரெண்டு வடை திங்கிறதுக்கு? இரு போட்டாச்சு அடுப்பில், வெந்தா எடுக்கிறது தான். சா மொதல் வடை உனக்கு தான் இன்னைக்கு.
ஆ ஆ எனக்கு தான்.
சாப்பிட்டு போ.
ஆ இந்தா வடை.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு.
உனக்குலாம் இல்லைடா, தம்பிக்கு.
போங்க.
சுடுதா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
உப்பு எனக்கு இன்னும் கொஞ்சம் போட்டால் தரலாம், உங்களுக்கு தான் எப்படியோ.
உப்பு போ. ம்
ம் நல்லா இருக்கு.
இன்னும் நம்ம வீட்டில் வந்து பொங்க கரும்பு முடியல. திங்க தி ஆ அடிக்க வரான் பார்த்தீங்களா? நான் பொங்கல் கரும்புலாம் நைட்டு திங்க கூடாது.
புடுங்கி போட்டான். இவன் மேலே நினச்சிக்கிட்டு ஒழுவ விட்டுக்கிட்டு இருந்திருப்பான்.
குடு கரும்பை குடு, நைட்டு திங்க கூடாது, பூச்சி அரிக்கும். செங்கோ வடை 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 சார். சரி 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 சார். கண்ணாடி எப்படி இருக்குது? முன்னாடி தலையை வலிக்குதுன்னு செக் பண்ணி வாங்கின கண்ணாடி இப்போ யூஸ் ஆகுது. இடையில ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் போட்டிருக்கேன் கண்ணாடி. இதில் என்ன கொடுமைன்னா இந்த சைடு தான் காதில் மாட்டுறது இருக்குது. இதை வந்து நம்ம நெத்திக்கு இடையிலேயே முறிச்சிட்டான். சரி, முறிஞ்சாலும் தூக்கி போடாமல் பத்திரமா வச்சுருந்தேன். இப்போதைக்கு வந்துட்டு இப்படியே சாஞ்சிட்டு தானே ஃபோன் பார்க்க போகிறோம், அதனால் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கட்டும்ன்ட்டு இதை வச்சுட்டே ஃபோனெல்லாம் பார்க்குறேன். ஸோ இன்னைக்கு இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். நெத்திக்கு வந்து ரொம்ப சமாளிக்க முடியல, அதனால் கொஞ்சோண்டு கரும்பை மட்டும் அப்பா உரிச்சு கொடுக்குறாரு. என்ன பண்ணுறாரு தாத்தா? என்ன பண்ணுறாரு? வெட்டுறாரு.
எப்படின்னு கலை.
தாத்தா எப்படிப்பா வெட்டுறாரு? தாத்தா எப்படி வெட்டுறாரு? அப்படி வெட்டினாரா?
ஆ கரும்பு தரலன்னா கத்துவான்ட்டு இப்போ அவனுக்காக மெனக்கட்டு கரும்பு வெட்டிகிட்டு இருக்கோங்க.
கத்தி எல்லாம் சார் என்ன வேணுமோ சாதிச்சு போகிறோம்.
சவுண்டு போட்டு
கத்துற கத்தில் எல்லாம் கொடுத்தானே ஆகணும்.
லா குத்துன்னு நினச்சிக்க. சரி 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 அப்படியே கொடுப்பா, கடிச்சிட்டு இருப்பான்.
ம் இந்தா
அந்த டீ ஷர்ட்டை ஒன்றும் இல்லாமாக்க போகிறான்.
கட்டி விடுந்தேன், கட்டி விட்டு சட்டை விடுந்தேன்.
அப்படியே புழிஞ்சு விடுவான்ப்பா, வெளில வரும்.
ம் ம்
டீ ஷர்ட்டை கழட்டி விடு.
கொண்டா சட்டை கட்டு.
நித்திக, தாத்தா எப்படி டீ குடிக்கணும்? ஆ அது விளையாட்டி உரிய சொல்கிறான்ப்பா.
ஓ இது இது சரி சரி சரி, அது நீ குடிக்கிறதுக்கு தான் அது. ஆ வா நம்மள நான் குடிக்கிறேன் இன்னைக்கு.
எப்
ஆ இதாட்டி குடிக்கணுமா?
அவன் குடிக்கிற இல்லை.
எப்படி நித்தி குடிக்கணும்?
இங்கே வந்து காட்டுன்னு ஊற்றிவிட்றாத போ.
எல்லாம் டீ குடிச்சிட்டு அப்படியே வடை திங்க ஆரம்பிச்சிட்டு
டீ குடிச்சிட்டு இந்த வடை திங்கம் தான்.
குளிக்கிறேன்னு சொன்ன.
குளிக்கிறதுனா வந்து பார்த்தாங்க யாரும் தண்ணி போடாங்கன்னு சுடு தண்ணி சுடு தண்ணி போட்டால் கொஞ்சம் லேட்டாகும். சரி சூடாக ஒரு ரெண்டு வடையை சாப்பிட்டு அப்புறம் போய் குளிக்கலாம் தான்.
ம்
நீலாம் ஊட்ட வந்து அப்பா கொல்லைக்கு போயிருக்கா தண்ணி போடுங்க சுடு தண்ணி வந்து குளிப்பான்னு சொல்லலாம்னு நினப்பு கேட்கலாம் மறந்து போச்சான் அம்மா. அது இந்த மாவாட்டி வடை சுட ஊற்ற சுடு தண்ணி போடுறத மறந்துடுச்சு. இப்போ நான் குளிக்கலாமான்னு இருப்பேன், தண்ணி போடலன்னு இப்போ போய் நான் போட்டு வச்சுட்டு வரேன். அதை குளிச்சுட்டு வந்தால் இதை ஆறி போட்டு சரி இதை ரெண்டு சாப்பிடுன்னு சாப்பிட்டுருக்கேன்.
உப்பு போதுமா? நல்லா இருக்கா?
ம் இப்போலாம் கரெக்டாக இருக்கு.
ம்
போய் அங்கே ரெண்டு எடுத்துக்க, நான் எடுத்தாந்து நாளை அதில் நீ வேறு கைக்கிறியா?
எடுத்துட்டு வர சொன்னாம்மா, எடுத்துட்டு வா.
ஓ ம் ம் ம்
ஆ வடை எப்படிமா இருக்கு?
நான் செஞ்சது நீ தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. உனக்கு எப்படி இருக்குன்னு?
நல்லா தான் இருக்கேன்.
ம்
இந்தா.
என்ன வேணும்?
ஆ பூச்சிங்கம்மா.
ம்
உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
ஒரு பா ம் உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்
நைட்டு என்னம்மா சாப்பாடு?
நைட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்குமே, அப்புறம் என்ன என்ன சாப்பாடு?
நைட்டு என்ன
நைட்டு என்ன இதான்
அப்புறம் என்ன வேறு என்ன எது டிஃபன் டிஃபன் இருக்கணும் பார்த்தியா? இதான் டிஃபனு.
இது சும்மா சாம்பிள் சைடிஷ் தானே சாப்பாடு.
சாப்பாடு வேணால் மதியம் வரைக்கும் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
ஒரு டம்ளர் போட்டு சூடாக வடிச்சிருக்கேன்.
அடிச்சிருக்கல, அதை சொல்லு.
ம்
இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கேட்கணும். இதை சாப்பிட்டு இருக்கும்போது அடுத்தபடி சாப்பாடு என்னன்னு எனக்கு கேட்கக்கூடாது.
சரி சரி. என்ன வடை காணும், காலி பண்ணிட்டியா எல்லாத்தையும்?
இப்போ நீ ரெண்டு எடுத்துக்கிட்டுல எங்கால பூரா நானாக காலி பண்ணேன்.
நீ ரெண்டு, நான் ஒன்று, உங்கள் அப்பா ரெண்டு.
ம் நான் குளிக்க சீக்கிரம் போகணுன்னு அக்கறையாக என் தட்டில் இருந்த வரையும் ஆறு கண்ணா எடுத்துக்கிட்டீங்களா?
சென்னை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தங்கலை, ஒரு ரெண்டு மூணு நாள் தான் அங்கே இருந்தோம். அப்புறம் கிளம்பி வந்தாச்சு. சென்னை அனுபவம் அது தனியாக இருந்தது. ரெண்டு மூணு நாள் வெளியே அனுபவம். என்னப்பா அங்கே இங்கேயும் பஸ்ஸில் சுற்றி விட்டு லாஸ்ட்டில் நித்திவிக்க ஊருக்கு விட்டுட்டு வரோன்னா அவன் அழுதுகிட்டு எங்கள் கூட தான் வருவான்னா. சரின்னு அவனையும் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க என்ன மேய்க்க தான் வைக்கல, எத்தனை ஆள் இருந்தாலும் மேய்க்க முடியல. சே சே சே. அப்படியே வாழைப்பூ வடை தின்னுட்டு உக்காந்துருக்கோம். ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அம்மா சுட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி சைடிஷ் நல்லாவே இருந்தது, சூப்பராக. என்னப்பா
நல்லாயிருக்கும். உனக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? ஏதாவது திங்க வந்து இது நல்லா இல்லை வேணாம் நீங்கள் சாப்பிடுன்னு சொல்லியிருக்கியா? நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னா சாப்பிட்டு விட்றேன்.
ஸோ வாழைப்பூ வடை நல்லா இருந்தது. உனக்கு எப்படி இருந்தது உண்மையா?
எனக்கெல்லாம் நல்லா தான் இருந்தது.
குளிச்சுட்டு வந்து அடுத்த ரவுண்டு இறங்கணுமா?
குளிச்சுட்டு வந்து இருந்தால் அடுத்த விட இல்லைனா சாப்பாடு சாப்பிடுவேன்.
ம்.
ஸோ மக்களே, இன்றைக்கி வந்து வாழைப்பூ வடை வீடியோவில் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அதுக்குள்ளே தலைவர் தண்ணி குடிக்க இறங்கிட்டார். சொல்லுப்பா, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்னு சொல்லு. யாருக்கும் கொடுத்தாரு
ஏப்பமும் வந்துச்சு தண்ணி குடிச்சு. வாழைப்பூ வடை வந்து அருமையாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஆ நல்லா இருந்தது.
மறுபடி மறுபடியுமா சொல்லு.
சாப்பிட்டா நல்லாவும் இருக்குது. நீங்களும் வாழைப்பூ வடை செஞ்சு சாப்பிடுங்க,
வாழைப்பூ உடம்புக்கு நல்லது.
நல்லது. அதை வந்து வாழைப்பூவை வந்து பொரியலாகவும் சாப்பிட்லாம். இதே மாதிரி வடையில் போட்டு சாப்பிட்டா அது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொரியல் சில பேர் வாழைப்பூ பொரியல் சாப்பிட கூச்சப்படுவாங்க, என்னமோன்னு இருக்குது நல்லா இல்லைன்னு. ஆனால் வடை சுட்டு விட்டா யாராவது வேணான்னு சொல்ல வேண்டியதில்லை. அது நல்லா சக்கை போட்டு போட்டுட்டு போகும். அது பாட்டுக்கு நம்மளை வந்து அதை சாப்பிடணும்னு தேடிட்டு போக வேண்டியதில்லை. அது வரும் தேடி நம்மளை அப்படியே நம்ம தேடி போய் போய் பார்க்க வேண்டியதான், வாழைப்பூ முடிஞ்சு போச்சா இருக்கான்னு. அதே மாதிரி எல்லோரும் ஒரு மாதத்தில் ரெண்டு நாளைக்கு சாதாரண வடை சுட்டாலும் அன்றைக்கி ஒரு ரெண்டு வாழைப்பூ கொண்டு வந்து சாதாரணமாக ச வடை ஊற வச்சுட்டோம்னு கூட பக்கத்தில் வாழைப்பூ கிடச்சுன்னா வாங்கிட்டு வந்து உடனே போட்டு செய்யலாம். அது ஒன்றும் பெரிய மூட்டை கிடையாது. கொஞ்சம் நேரம் அந்த எடுக்கணும், அவ்வளோதான். தம்பிலாம் இப்போ இதை சாப்பிட ருசி கண்டுக்கிட்டானா அப்புறம் நம்ம வாழைப்பூ வாங்கிட்டு வான்னு சொல்லிவிட்டோம்னா கடைகளில் போய் தாய் தேடி பார்ப்பான். வாழைப்பூ இருந்தால் நம்ம வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிடுவான்.
ஸோ வாழைப்பூ சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே.
அடுத்தது ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நித்திவிக்கா அப்படியே நித்திவிக்கா லாஸ்ட்டாக காட்டுறேன் என்ன பண்ண.
ஆ அவன் என்ன பண்ணான்னா கரும்பு தின்ன கரும்பு சக்கை பொறுக்கி கையில் வைக்கிறோம்.
அப்புறம் கொண்டு போட்டுட்டு வந்து மறுபடியும் பாய் சொல்லு, நல்லா சொல்லு.
பாய் சொல்லுப்பா. ஹலோ.
பாய் இப்படி காட்டு, இப்படி. ம்.
ஓகே, பாய் சொல்லு.
பாய்.